என்ன மலரே, இந்த அகிலாவை கூட்டிட்டு போய் எவ்வளவு நேரமாச்சு, இன்னுமா செக்கப் பண்ணிட்டு இருக்காங்க? இன்னும் வெளியே வந்து ஒண்ணுமே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, நம்மளே கூப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. ஏன் மலரே? ஏக்கா, அவங்க எல்லாம் பார்த்துட்டு தானக்கா சொல்லுவாங்க. நீ வந்து உட்காருவா, ஏன் அதுக்கு இதுக்கு சும்மா நடந்துட்டே இருக்கிற? சும்மா செக்கப்புக்கு தான் வந்திருக்கிறோம். நீ என்னம்மா இப்பவே குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வந்த மாதிரி இப்படி பரபரன்னு அலைஞ்சிட்டே இருக்கிற, அதுக்கு இதுக்கு வந்து உட்காரு வாக்கா, பார்த்துட்டு வந்து என்னன்னு சொல்லுவாங்க வா. அதுக்கு இல்ல மலரு, பாவம் 5-6 வருஷம் குழந்தை இல்லாம உண்டாயிருக்கிறா. சரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதனாலதான் பார்த்துட்டு இருக்கிறேன். ரூமுக்குள்ள கூட்டிட்டு போ 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக போகுது, இன்னுமே காணுமே, எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்குது மலரு. அதெல்லாம் நீ பயப்படுற மாதிரி எல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, சும்மா இரு, நீ கண்டதெல்லாம் போட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காத. அதான் ஏதோ ஒரு நர்ஸ் பாட்டி வராங்க பாரு, அவங்க கிட்ட கேட்கலாம் இரு. ஏமா அகிலாண்டேஸ்வரிங்கிற பேஷண்ட் கூட வந்தவங்க நீங்க தானே? ஆ ஆமாங்க ஆமாங்க, நாங்க தான். அம்மா டாக்டர் செக்அப் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்கேன் எடுக்கணுமா உங்களுக்கு? ஸ்கேனிங் ரூம்ல தான் இருக்காங்க, கொஞ்சம் லேட் ஆகுமா, வெயிட் பண்ணுங்க. ஸ்கேன் வந்ததுக்கு அப்புறம் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் என்ன ஏதுன்னு உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்கம்மா. லேட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அம்மா ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும் சொல்லுவாங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்து சொல்லுவாங்க. என்ன மலர் இப்படி சொல்லிட்டு போறாங்க, ரொம்ப லேட் ஆக மாட்டிருக்குது. ஆமாக்கா, எப்படி இருந்தாலும் மத்தியானம் மேலே ஆயிர மாட்டிருக்குதுக்கா. ஏதோ மத்தியானத்துக்குள்ள எல்லாம் பார்த்துட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, சீக்கிரம் போயிடல ஓரளவுக்கு. இல்லாட்டி அப்புறம் நாளே போயிடும், ஒரு நாளே ஆயிர மாட்டிருக்குது. ஆமா மலரே, நேரத்திலே வந்திருந்தாலாச்சும் கொஞ்சம் சீக்கிரமா ஆயிருக்குமே என்னமோ போ. எப்போ வந்தாலும் லேட்டு தான் ஆகும். அது இன்னைக்கு எல்லாமே ஸ்கேன் எல்லாம் எடுக்கிறாங்களா, அதனால அப்படியே லேட் ஆகும். சும்மா ரெகுலர் செக்கப்னா சீக்கிரம் பார்த்துட்டு போயிடலாம். அப்போ பிளட் டெஸ்ட் அது இதெல்லாம் எடுப்பாங்கக்கா இந்த வாட்டி, அதனால தான் உங்களுக்கு லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. சரி உட்காரு வா, சும்மா நின்றுட்டே இருக்காத. ஆமாம் ஆமாம், இவங்க சொல்கிறத பார்த்தா நம்ம சாயங்காலம் தான் வீட்டுக்கு போக மாட்டேங்குது. இவளுங்க வேற ஏதோ டீ ஏதோ சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன்ட்டு போனாலுங்க ரெண்டு பேரும், இன்னும் ஆளவே காணுமே. ஆமாக்கா, எனக்கே கொஞ்சம் கிறுகிறுப்பா இருக்குது. சீக்கிரம் வருவாளுங்கன்னு பார்த்தா இவங்க போய் இந்நேரமாச்சு. சரி அவங்க ஏதோ சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வருவாங்களோ என்னமோ. சரி பார்க்கலாம் இரு, அதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களோ, வருவாங்க வருவாங்க.
ம்.
ஆம் ஆம் ஆம். சின்ன பிள்ளை சமோசா ரொம்ப நல்லா இருக்குது நீங்க.
ஆமாண்டி, நல்லா இருக்குதுடிங்க. நானும் ரெண்டு மூணு சாப்பிட்டாச்சு, இன்னும் பத்தவே மாட்டேங்குது. இன்னும் ரெண்டு வாங்கி சாப்பிடலாமான்னு தான் இருக்குது.
ஆமா சின்ன பிள்ளை, எனக்கு அப்படிதான் இருக்குது. சரி முதல்ல இங்கே தட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த அக்காவுக்கு வாங்கிட்டு போறப்ப நமக்கு ஆளுக்கு ரெண்டு சேர்த்து வாங்கிட்டு போகலாம். அப்புறம் உள்ள போய் வேணா நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சம்.
டீ ஆறிட்டு இருக்குதுடி, எடுத்து குடிச்சி, எடுத்து குடிச்சிட்டு வேணா சாப்பிடு.
ஆமா சின்ன பிள்ளை, நானும் பாரு சமோசா சாப்பிட்டு டீ குடிக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள டீ ஆடிட மாட்டிருக்குது. சரி டீ குடிச்சிட்டாச்சு, மிச்சம் சமோசாவை சாப்பிடலாம். ம், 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 ம். டீ கூட நல்லா தாண்டி இருக்குதுங்க, பரவாயில்ல, எல்லாமே நல்லா தாண்டி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, இங்க பரவாயில்ல, எது வாங்கினாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது சாப்பிட்ற மாதிரி. சரி சரி சாப்பிடு. அகிலாக்கு வேணா ரெண்டு ஜூஸ் வேணா ஏதாவது வாங்கிட்டு போலாமா?
ஆ சரி சின்ன புள்ள, சரி போகிறப்ப வேணா எதுக்கு ரெண்டு ஜூஸ் வாங்கிட்டு போகலாம் அவளுக்கு.
சரி சரி சீக்கிரம் சாப்பிடு. அந்த அக்காங்க வேற பசியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம வேற இங்க நல்லா நாலஞ்சு முக்கிட்டோம்ல. அவங்க பாவம் ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கிறாங்களா இருக்குது. சீக்கிரம் அவங்களுக்கு வாங்கிட்டு போலாம், நீ சாப்பிடு போலாம்.
ம் சரி சின்ன புள்ள. ம்.
இந்தாடி இதில் ஒன்று எடுத்துக்கோ.
ஆ சரி சின்ன புள்ள. சரி அவங்களுக்கு வேணா ஆர்டர் சொல்லிடுடி, போட்டு வைக்கிட்டு அப்புறம் போகிறப்ப எடுத்துக்கலாம்.
இல்லடி டோக்கன் வாங்கிட்டு தான் வாங்குவோனே, சொன்னாலும் எடுத்து வைக்க மாட்டாங்க. சரி நீ சாப்பிட்டுட்டு இருக்கிறியா, நான் போய் டோக்கன் வாங்கிட்டு வரட்டுமா?
சரி விடு சின்ன புள்ள, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். சரி சாப்பிட்டு போகலாம். அது என்ன 2-3 தானே இருக்குது. ஜூஸ் வேறு வாங்கணும், டீயும் வாங்கணும், சமோசா வாங்கணும். நீ ஒருத்தி போய் என்ன பண்ணுவ? ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டு போகலாம். சரி சீக்கிரம் ஆள் கொண்டாடி சாப்பிட்டுட்டு வா, போகலாம்.
ஆ சரிடி.
சின்ன புள்ள நான் வேணா ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா? நீ வேணா சமோசாவும் டீயும் வாங்கிட்டு இருக்கிறியா? அம்மா உங்களுக்கு டீ எப்படி வாங்கிட்டு போறது? இங்கிருந்து வாங்கிட்டு போறதுக்குள்ள ஆறி போயிருமே.
ஆமாம் சரி என்ன பண்ணுறது, எப்படியும் வாங்கிட்டு போகல, ஏதோ மூடி கீடி வச்சு. வா, அந்த அக்கா டீ தானே மெயினாக கேட்டாங்க, 6 நாள் குடிச்சுக்குவாங்க. சரி நான் போய் சமோசா டீ வாங்குறேன், நீ ரெண்டு ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வா. ஏ பாட்டில் ஜூஸ் எல்லாம் வாங்கிடாதடி, நல்லா ஃப்ரெஷ் ஜூஸாகவே பார்த்து வாங்கிட்டு வா, சரியா?
ஆ சரி சின்ன புள்ள.
ஏ காசு ஏதாவது வச்சிருக்கிறியா இல்லையா?
இல்லடி நான் வந்த அவசரத்துல காசெல்லாம் கொண்டு வரல.
அதானே பார்த்தா, நீ என்னைக்கு கொண்டு வந்திருக்கிற? சரி சரி நானே தர்றேன், வாங்கிட்டு போ. நானே எங்கள் அத்தை கூட சண்டை போட்டுட்டு வரும்போது 1000 ரூபா வாங்கிட்டு வந்தேன்.
ஏ பரவாயில்லடி, அதான் நீ சமோசா டீ எல்லாம் வாங்குறீல்ல, வாங்கு. ஜூஸ் தானே, நான் கையில தான் காசு கொண்டு வரல, ஃபோனில் இருக்கோ, நான் ஜிபே பண்ணி வாங்கிக்கிறேன் சரியா? நீ கையில் இருக்கிற காசு வெய்யி, நான் இதில் ஃபோனில் வேணா அன்னைக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
ஓஹோ அப்படியா, ஃபோனில் வச்சிருக்கிறியா? பரவாயில்லடி, நீயாச்சும் பேங்க்ல எல்லாம் நிறைய பணம் போட்டு வச்சிருக்கிறியாட்டு இருக்குது. அப்பப்போ எங்கே போனாலும் ஜிபே தான் பண்ணிக்கிறா.
ஆமாடி, வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட காசு கேட்டா எங்கள் அத்தை நொட்ட நியாயமா பேசிட்டு இருப்பாரு, அவளுக்கு எது காசு கொடுக்குறா அப்படி இப்படின்னு. அதனால என்ற வருஷம் கையிலே எல்லாம் பணம் கொடுக்கறது இல்லை, என் பேங்க்ல அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருவாரு. மாசம் மாசம் செலவுக்கு ஏதோ கொஞ்சம் போட்டு வச்சிருவாரு, நீ ஏதோ செலவு பண்ணிக்கொண்டு. அதுதான் அதில் தான் நான் எடுத்து ஏதோ சின்ன சின்ன செலவு பண்ணிக்குவேன். அப்புறம் சும்மா போய் எங்கள் அத்தை கிட்ட காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்டால் அது எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்கும். அப்புறம் ஒரு நாள் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு ஒரு நாள் என்ற புருஷன் கிட்ட சண்டை பிடிச்சேன்னா அப்புறம் அதுலேருந்து அவர் மாதம் மாதம் சம்பளம் வாங்கினா எனக்கு கொஞ்சம் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருவாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை அதில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதா.
ஏ பரவாயில்லடி நீடா, சூப்பர் டி. பேசாமல் நானும் இதே மாதிரியே என் வீட்டுக்காரர்கிட்ட சத்தம் போட்டு எனக்கு மாதம் மாதம் காசு பேங்க்லேயே போட சொல்லலாமான்னு இருக்குது. பாரு, நான் எப்போ பார்த்தாலும் எங்கள் அத்தை கிட்ட சண்டை பிடிச்சே காசு வாங்குற மாதிரி இருக்குது. அது ஆகும்னா பையிலேருந்து காசு தூக்கிட்டு போயிட்டான்னு ஊப்பாடு போட்டுட்டு இருக்குது. பேசாமல் இன்னைக்கு சாயங்காலம் போய் என் வீட்டுக்காரர்கிட்ட இதே மாதிரி பேசி நானும் என் அக்கௌண்ட்லேயே காசு வாங்குற மாதிரி வச்சுக்கிறேன். அப்போ தான் இல்லை எங்கள் அத்தை கிட்டேயாச்சும் திட்டு வாங்காமையாச்சும் இருக்க முடியும். அது எப்போ பார்த்தாலும் காசு கேட்டால் ஏதாவது கேள்வி கேட்டுகிட்டே தான் இருக்கும்.
அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லடி, அதுக்கெல்லாம் பெரிய போராட்டமே நடத்தணும். வா வா சொல்லித்தரேன்.
என்னடி சொல்கிற நீலா, வீட்டுக்கார்கிட்ட காசு வாங்குறதுக்கு போராட்டம் நடத்தணுமா?
ஆமாடி சின்ன புள்ள, ஆமாம் ஆமாம், இன்னும் உனக்கு அதெல்லாம் புரியல, ஆள் வளர்ந்த அளவுக்கு இன்னும் உனக்கு அந்த பக்குவமெல்லாம் வரல. வா வா உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், நிறைய டெக்னிக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்லித்தரேன் வா.
என்ன இவ டெக்னிக்கா அது இதுன்னு எதேதோ பேசுறா, பெரிய இவளாட்டா. நம்ம அந்த அளவுக்கு முட்டாளாவா இருக்கிறோம்?
அகிலா உங்க ஹஸ்பண்ட் வரலையா? ஆ வரல மேடம், அவர் ஃபாரின்ல இருக்காரு மேடம். என் கூட எங்க அண்ணிங்க தான் வந்திருக்காங்க மேடம். என்னம்மா சொல்ற, ஃபாரின்ல இருக்காரா? Yes doctor. எப்பமா வருவாரு? ஒரு 2-3 மந்த்ல வந்துருவாருங்க டாக்டர். ஓ அப்படியா, சரி ஓகே அகிலா, நீங்க உங்க ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருந்து வந்ததும் நீங்க ஒரு வாட்டி அவரை கூட்டிட்டு இங்க செக்கப்புக்கு வாங்க. ஆ ஓகே டாக்டர். இப்போ எப்படி இருக்கு டாக்டர், பேபி நல்லா இருக்கா? ஆ சொல்றேம்மா சொல்றேன், ஸ்கேன் பண்ண தான் வந்திருக்கோம், ஸ்கேன் பார்த்துட்டு என்ன ஏதுங்கிறது சொல்றேன். ஆ okay doctor. Nurse scanning எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ஆ எஸ் டாக்டர், எல்லாம் ரெடியா இருக்கு. நர்ஸ் உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டீங்களா? ஆ எடுத்துட்டேன் டாக்டர், லேப்ல கொடுத்துருக்கேன். ஆ okay okay.
அட என்ன சின்ன புள்ள இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, எங்க ஆளவே காணோம் இவங்கள, அதுக்குள்ள எங்க போனாங்க?
அதானே இங்கே தானே இருக்கிறேன்னு சொன்னாங்க, இங்கே எங்கே போனாங்க? சரி நிலா, ஃபோன் வேணா ஏதோ பண்ணி பார்க்குறியா?
ஆ இருடி, இந்த காப்பியை வச்சு சேர் மேலே வச்சுட்டாச்சு ஃபோன் எடுத்து பண்றேன். இவங்க இருக்க சொன்னா எங்கே தான் போவாங்கன்னு தெரியல இவங்க. ஏ சின்ன புள்ள நிலா, என்னடி இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க?
என்ன மலர் அக்கா அந்த பக்கம் இருந்து வர்றீங்க? நாங்கள் போகிறப்ப இங்கே தானே இருந்தீங்க.
அடியே நாங்கள் வந்ததுல இருந்து அந்த பக்கம் தான் உட்காந்துட்டு இருக்கிறோம், உங்களுக்கு தான் தெரியலையாட்டு இருக்குது. அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு மறந்து போச்சே என்னமா. சரி சரி, சீதாக்கா அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அதான் அகிலாக்கு ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கிறாங்களாமா. சரி வா, அங்கே எடுத்துட்டு வா. நான் எங்க உங்களை ஆளவே காண போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு சரி பார்த்துட்டு வரலான்ட்டு அந்த அக்காட்ட சொல்லிட்டு இப்படி தான் வந்தேன். பார்த்து இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க. ஏன்டி இவ்வளோ நேரம்? எனக்கே பசி மயக்கமே வருது. கொண்டு வா கொண்டு வாங்க. அக்கா பேசாம அந்த அக்காவை இங்க கூட்டிட்டு வாக்கா, அங்க ஜனங்களை போயிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க, கூட்டமா இருக்குது பாரு. இந்த பக்கம் ஒருத்தருமே இல்ல, அமைதியா இருக்குது. அந்த அக்கா இங்க வர சொல்லுங்க, இங்கே சாப்பிட்டுட்டு வேணா அங்க போய் உட்காந்துக்கலாமா? ஆமா நீ சொல்ற சரிடா. சரி அந்த அக்கா கூட்டிட்டு வரேன். ஆ சரிக்கா. அகிலாக்கு ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கிறாங்கடி, அவங்க வேற திடீர்னு ஏதாவது கூப்பிட்டாங்க என்ன பண்றது, இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அக்கா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருங்க. இந்த நானும் சின்ன பிள்ளைய போய் அங்க நிக்கிறோம். அவங்க இப்ப ஏதாச்சும் கூப்பிட்டாங்கன்னா வந்து உங்களுக்கு கூப்பிடுறோம், சரியா? இந்தாங்க இது குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வரக்கு என்ன நேரமாயி போயிடும். இந்தாங்க சாப்பிட்டுட்டு வாங்க. சின்ன பிள்ளை கொடுத்துட்டு வா சின்ன பிள்ளை, நம்ம ரெண்டு பேரும் அங்க போலாம்.
ஆமாக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் போய் அங்கே இருக்கிறோம், நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. இந்தாங்க இந்த ரெண்டு ஜூஸ் அகிலாக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அவளுக்கு வேணா செக்கப் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலாம். இந்தாக்கா அதுவும் வைங்க.
வேற அங்க காப்பி ஏதாவது குடிக்கிறியாடி? போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாடி சுப்பு, நான் சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் காப்பி வச்சு குடிச்சிட்டு தாண்டி வந்தேன். அதான் காளிமா வந்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. அட ஆமா, இவன் என்ன இவன் எங்கேயும் பத்திரிக்கை வைக்கிற போகலையா? காளிமா, ஏ காளிமா. அட அம்மா என்ன இங்க இருக்கிறீங்க? அதான் வீட்டுல என்ன உட்காந்துட்டு இருக்கிறது. சரி அதனாலதான் இப்படியே எந்திரிச்சு வந்தேன். சரி சுப்பு கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்ட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். அம்மா நீ எங்க இந்த பக்கம் போயிட்டு வர? இன்னைக்கு எங்கேயும் போகலையா? அவங்க மருமகனுக்கு ஏதோ வேலை இருக்குதாம்மா. சரி அதான் 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோ, அப்புறம் போய் கொடுக்கலாம் அப்படின்னாரு. எனக்கும் கொஞ்சம் மடையாதான் இருந்ததா, சரி அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆமா ஆமா, தினமுமே போய் அலைஞ்சிட்டே இருந்தேன்னா அப்புறம் உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னு என்ன பண்றது? சரி சரி, 2 நாளைக்கு அப்புறம் வீட்டுல இருந்துட்டு அப்புறம் வேணா கொண்டு போய் கொடுக்கலாம், இன்னும் டைம் இருக்குது இல்ல. ஏன் காளிமா இன்னுமா பத்திரிக்கை கொடுத்து முடிக்கல? ஆ ஏகதேசம் முடிஞ்சுதாத்தா, இன்னும் ஒன்னு ரெண்டு நாளைக்கு கொடுத்தா போதும், அவ்வளவுதான். ஓ அப்படியா, சரி சரி. அம்மா எங்க இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்கிற ஏன் காளிமா? அதான் பாபு பையனா இன்னைக்கு எங்க தோட்டத்துக்கு போய் தண்ணி விடுற போக சொல்லிட்டேன். சரி அங்க கொஞ்சம் வேலை இருக்குதா, சரி அந்த வயலை அங்க அனுப்பிட்டு அப்புறம் மாடு கட்டி போடுறதுக்கு இங்க நாயர் கூடுறதுக்கு அப்புறம் நானே மாடு ஓட்டிட்டு வந்தேனா. சரி அதான் இங்க தோட்டத்துக்கு போய் கிளவர தோட்டத்துக்கு போய் கூப்பிட்டுட்டு சரி அப்படியே வேஞ்சிட்டு கிடக்கட்டும், அப்புறம் வீட்டுக்கு போய் வேலை பார்த்துட்டு அப்புறம் மத்தியானம் மேலே வேணா வந்து அப்புறம் ஓட்டிட்டு போய் பால் கறந்துக்கலான்ட்டு சரி இப்பதான் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஓஹோ அப்படியா, சரி சரி. அம்மா சின்ன பிள்ளைங்க ஆளவே காணா. நான் நம்ம வீட்டு வெளியில தான் வந்து வீட்டுல இல்லாத மாதிரி இருந்தது, வீடு வேற பூட்டி கிடந்தது, அங்கேயும் வரல. ஆமா ஆமா, அவ வீட்டுல இருந்தா தானே, வீட்டுல ஒருத்தரும் இல்லைன்னா அப்புறம் வீடு திறந்து போட்டா வர முடியும். அதனாலதான் எல்லாம் திறந்து போட்டுட்டு வந்தேன். சரி அவ தான் ஆஸ்பத்திரிக்கு எங்க போயிருக்கிறாளே. ஆஸ்பத்திரிக்கா? எதுக்குமா? அதான் அந்த ராமோட பிறந்த ஒருத்தி இருக்கிறாள, அவளுக்கு ஏதோ மாசமா இருக்கிறாளா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவளை ஏதோ இன்னைக்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணுமாமா. அதனால அவ அதான் அந்த சீதா கூட்டிருப்பாளாட்டு இருக்குது. அதான் இந்த மலரு சின்ன போல அந்த ராமாயி மருமக எல்லாரும் கூட போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆமா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு சீதா அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தா. அப்ப இன்னைக்கு தான் போயிருக்கிறாங்களா? சரி சரி, போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும். ஆமா, பேத்தி எங்க பள்ளிக்கூடம் போயிட்டாளா? ஆ ஆமாமா, அவ காலையிலே பள்ளிக்கூடம் போயிட்டா. பேரனும் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். ஓ சரி சரி. ஆமா, ஜவுளி எல்லாம் எப்ப வாங்குறது ஏக்காளிமா? அதை பத்தி ஒண்ணுமே சொல்லவே இல்ல. நீ ஏதோ ஃபோன் பண்ணி பேசுனியா? இல்லம்மா, நீ எல்லாம் அன்னைக்கு பேசுனதுதான். அதான் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜவுளி வாங்கினா போதும்னு சொன்னீங்கல்ல, அப்ப அது மாதிரி போய் எடுத்துட்டு வந்துடலாம் அன்னைக்கு. ஆமா, அன்னைக்கு பேசுனதா. சரி, அதுக்கப்புறம் ஏதோ மறுக்க ஏதாவது கூப்பிட்டு சொன்னாங்களா என்னன்னு கேட்டேன். இல்லம்மா, அது என்னமோ அந்த பிள்ளையோட அப்பாவோ அது எங்க மறுபடியும் ஊருக்கு போயிருக்கிறாங்களாமா. ஜவுளி எடுக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி வரதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஏதோ அவசர வேலையா போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. அந்த பையனும் ஏதோ ஊர்ல இருந்து வந்தான்ல, அந்த ஜென்னியோட தம்பி என்னமோ, அவனும் வந்துட்டு வந்து ஒரு வாரத்திலேயே மறுபடியும் எல்லாம் போயிட்டாங்களாட்டு இருக்குது. போயிட்டு அதை உப்பு ஜவுளிக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி வந்துடுறதா சொன்னாங்க அப்படின்ட்டு உங்க மருமகன் தான் சொன்னார் அப்படின்னு. ஓஹோ அப்படியா, சரி சரி. எனக்கு தெரியவே இல்லையா காளிமா. இல்லாட்டி அவங்க வந்திருப்பாங்களே, இந்நேரம் வரைக்கும் வராம போகாம இருக்க மாட்டாங்களே, ஏதோ 2-3 வாட்டியாச்சும் வந்துட்டு போயிருப்பாங்களே நினைச்சு அப்பவே மனசுக்குள்ள. சரி சரி, அவங்க ஊருக்கு தான் போயிருக்கிறாங்களா? ஆமாமா, அவங்க அம்மா போகலையாட்டு இருக்குது, அந்த பிள்ளையோட அம்மா. அவ இங்கதான் இருக்கிறாளாட்டு இருக்குது. சரி, அதான் அவங்க அப்பாவும் பையனும் தான் போயிருக்கிறாங்களாட்டு இருக்கு, வந்துருவாங்கன்னு தான் சொன்னாங்க. ஓஹோ சரி சரி, அப்ப வரட்டும். வந்தது போய் எல்லாம் ஜவுளி வாங்கிட்டு அன்னைக்கு எல்லாம் தாலியெல்லாம் வாங்கிக்கலாம். ஆமாமா, நானும் அப்படிதான் சொல்லி வச்சிருந்தேன். சரி வா, ஏன் நின்னுட்டே இருக்கிற? சித்த நேரம் உட்காந்துட்டு போ காளிமா. இல்லம்மா, எல்லாம் போட்டது போட்டபடி இருக்குது. கொஞ்சம் எல்லாம் வெளியவே போயிட்டு இருந்தனால வீட்டுல ஒரு வேலையும் செய்யல. எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் இருந்து எல்லாம் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யணும். எனக்கே கொஞ்சம் மொடையா தான் இருக்குது, என்ன பண்றது, எல்லாம் கச கசன்னு கிடக்குதுமா. சரி சரி, நீ எல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்காத, விடு, கடந்து கடந்துட்டு போகுது. ஏதோ கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன பண்றது, நீ ஒருத்து போய் அலமோதிட்டு இருக்காத. ஆமாம்மா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். சரி, அதுக்காக எல்லாம் வேலையை அப்படியே போட்டு வைக்க முடியுமா? செய்யற வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம். என்ன சொன்ன போல, ஏதாவது டாக்டர் ஏதாவது வந்து சொன்னாங்களா? பண்ணிட்டாங்களாமா? ஆ, ஸ்கேன் எல்லாம் பண்ணிட்டாங்களா இருக்குக்கா. ரிப்போர்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்கக்கா. அது வந்தது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறம் போக சொல்லிடுவாங்க. சரி, அகிலா இங்க உள்ளதா இருக்கிறாளா? ஆமாக்கா, அவளுக்கு ஏதோ ஒரு பாட்டில் ட்ரிப்ஸ் ஏத்தணும்னு சொல்லிட்டு ஏத்திட்டு இருக்கிறாங்கக்கா. என்ன நிலா சொல்ற, ட்ரிப்ஸ் போட்டுருக்காங்களா? ஆமாக்கா, அந்த டாக்டர் பொண்ணு தான் வந்து சொல்லுச்சு. சரி, ஒரு பாட்டில் மட்டும் ட்ரிப்ஸ் ஏறிட்டுங்க, ரிப்போர்ட் வர வரைக்கும் அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டோம். உள்ளதா இருக்கிறா ரூம்ல. என்ன மலரே, என்ன ட்ரிப்ஸ் எல்லாம் போடுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? சும்மா எல்லாத்துக்கும் பதறிட்டு இருக்காதக்கா. அதான் ட்ரிப்ஸ் போட்டாலும் ஒன்றும் இல்லை. சரி போட்டுட்டு ஒரு பாட்டில் தானே, அது எவ்வளோ நேரம் ஆக போகுது, சீக்கிரம் இறங்கிரும். அதுக்கெல்லாம் மலரு, மாமா கூட வரவே இல்லை, நம்ம தான் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். அப்புறம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுதான் கொஞ்சம் பதட்டமா இருக்குது எனக்கு.
சீதாக்கா, பதட்டப்படுறக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, ரிப்போர்ட் வரட்டும் நான் சொல்கிறேங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நீங்கள் ஒன்றும் இது பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உட்காருங்க. அப்புறம் அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கேட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போகிறது தான்.
அதெல்லாம் அப்படிதான் சீதாக்கா, அவங்க எல்லாத்தையும் நோண்டி நோண்டி செக் பண்ணுவாங்க. எல்லாம் பார்த்துட்டு தான் அப்புறம் கடைசியில் ஒண்ணும் இல்லை நல்லா தான் இருக்கும்பாங்க. எல்லாம் உங்க காலத்தாட்டவே நினைச்சிட்டு இருக்கிறீங்க இன்னும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.